தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திரு அவையானது புனித அகுஸ்தீனாருடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. புனித அகுஸ்தீனார் உலக லாவிய ரீதியிலே உலக சுகபோகங்களுக்கு தன்னை இட்டுச் சென்றவர். தன்னுடைய தாயாகிய புனித மொனிக்கம்மா மூலமாக இறைவனுடைய பாதையிலே வழி செல்ல அழைப்பு பெற்றவர். புனித அம்ப்ரோசினால் திருமுழுக்கு பெற்று எங்களுடைய திரு அவையிலே இன்று பெரியதொரு மெய்யியல் இறையியல் ஆளராக திருச்சபையிலே மிளிர்ந்து கொண்டிருக்கின்றார். ஆயராக ஆயராக அபிஷேகம் செய்யப்பட்டு இறை இறைவனுக்கும் திரு அவைக்கும் சான்று பகரும் ஒரு புனிதராக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். தன்னுடைய வாழ்க்கையிலே இறைவனை கண்டார், இறைவனோடு உறவு கொண்டார், இறைவனை பற்றிய கருத்துக்களை திரு அவைக்கு ஆழமாக எடுத்துச் சொன்னார் எடுத்துச் சென்றார். ஆழமான தன்னுடைய நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையின் மூலமாக இறைவனுக்கு சான்று பகர்ந்தார். ஆகவேதான் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக கிறிஸ்துவனுடைய திரு அவையிலே நாங்கள் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். திரு அவையிலே நிலைத்து நிற்கின்றோம். நாங்களும் இறைவனை பற்றி எடுத்துச் செல்லவும், இறைவன் மீது நம்பிக்கை கொள்ளவும், இறைவன் மீது அன்பு கொண்டு வாழவும், இறை வழியிலே செல்லவும் நாங்கள் தயாராக வேண்டும். இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், விழிப்பாய் இருங்கள், விழிப்பாய் இருங்கள். இந்த வார்த்தைகள் இயேசு தன்னுடைய சீடர்களிடம் கூறிய வார்த்தைகளாக இருக்கிறது. நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே விழிப்பாக இருப்போம். எங்களுடைய இறை நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையிலே விழிப்பாக இருப்போம். இறை உறவு நிறைந்த வாழ்க்கையிலே விழிப்பாக இருப்போம். இறை அன்பு நிறைந்த வாழ்க்கையிலே நாங்கள் விழிப்பாக இருப்போம். ஆண்டவருடைய பாதையிலே செல்லக்கூடிய நாங்கள் ஒவ்வொருவரும் விழிப்பாக இருக்க வேண்டும். பாவ வாழ்க்கையிலிருந்து எங்களை விடுவித்து தூய்மையான வாழ்க்கையோடு தூய்மையான வழியிலே செல்ல நாங்கள் எங்களை இறைவனோடு ஒப்புவிப்பதற்கு நாங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சந்திக்கின்ற அக்கிரமங்கள், அநீதிகள், அநியாயங்கள், கொலை, கொள்ளை, சண்டை சச்சரவுகள், பொறாமைகள், தீமைகள் நிறைந்த எங்களுடைய வாழ்க்கை நிலைகளிலே நாங்களும் அனைத்தையும் விட்டுவிட்டு விழிப்போடு ஆண்டவருடைய பாதையிலே செல்ல நாங்கள் தயாராகுவோம். நீதியோடும் உண்மையோடும் நேர்மையோடும் சமத்துவத்தோடும் ஒற்றுமையோடும் அமைதி நிறைந்த உள்ளத்தோடும் நாங்கள் ஆண்டவருடைய பாதையிலே செல்ல விழிப்பாக இருப்போம். உங்கள் அனைவருக்கும் தூய அகுஸ்தீனாருடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன்.
அன்னை மரியினுடைய பாதையிலே செல்ல நாங்கள் தயாராகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.